அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஐயா ஆத்மனகையா.
ஆத்மானசமே.
ஐயா சின்ன டவுட்டியா. ஒருத்தவங்க இறந்துறாங்க. இறந்தவொடனே இறக்குறப்ப கண்டிப்பாக ஒரு நட்சத்திரம் போய்க்கிருக்கும். அந்த நட்சத்திரத்தை இறந்துறாங்க. இறந்த ஆன்மா உடலை விட்டு இறந்ததுக்கப்புறம் அடப்புன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆன்மா வந்து உடலை விட்டு போயிருச்சுன்னா அன்னைக்கு இருந்து அடப்பு வருமா, இல்லை 16 நாள் காரியம் முடிஞ்சு கருமாதின்னு சொல்கிறாங்களே, அந்த கருமா முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அடப்பு ஸ்டார்ட் ஆகுமாயா? அது என்னன்னு ஒன்று புரியல. ஒன்று ஒரு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்குது இது மட்டும்.
சரி சரி. இந்த அடைப்பு அப்படின்னா என்னென்னா, அந்த தீட்டு தான் அடைப்புன்றாங்க. அது நாள் வரைக்கும் எந்த நல்லதும் செய்யக்கூடாது, எந்த கோயிலுக்கும் போகக்கூடாது அப்படின்றது தான் அந்த எந்த நல்ல காரியமும் பண்ணக்கூடாது அப்படின்றது தான் அந்த அடைப்பு. அது எதுக்கு, எது எந்த நாள் இந்த கணக்கு வரும் அப்படின்னா, செத்த நாள் அந்த உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்ச அந்த நாள்ல இருந்தால் அது கணக்கு. இது காரியம் முடிஞ்ச உடனே அந்த எல்லா தீட்டுமே முடிஞ்சிடுச்சு. ஏன்னா ஒரு உயிர் திரிஞ்சிட்டு இந்த உடல் தேடி திரிஞ்சிட்டு நாள் இந்த 16 நாளுக்குள்ளே தான். அந்த காரியமானது முடிஞ்ச உடனே அது போய் சேர்ந்துடும். அதுக்கப்புறம் தீட்டம் கிடையாது, எந்த தொடக்கம் கிடையாது. அப்போது இது வந்து எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, அந்த நினைவுகளை, செத்தவங்களோட நினைவுகளை இந்த குடும்பம் ஒரு நாளில் அந்த 16 நாளோட மறந்துடக்கூடாது, அதை நீட்டிக்கணுன்றதுக்காக தான் ஒரு மாதம் அடைப்பு, சிலர் 60 நாள் அடைப்பு, சிலர் 3 மாதம் நாள் அடைப்பு, 3 மாதம் அடைப்புன்றது சொல்கிறது காரணம் அந்த நினைவுகளை கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான். சிலர்லாம் ஒரு வருஷம்லாம் அடைப்பெல்லாம் இருக்குது. அப்போ இந்த அடைப்பு என்னன்னா தீட்டு. அது வரைக்கும் அவங்களோட நினைவு தவிர அந்த வீட்டில் எந்த விதமான சுபகாரியத்துக்காகவும் அந்த மனசு திரும்பிடக்கூடாது, இல்லைன்னா இதை மறந்துடுவாங்கன்றதுக்காக தான் அதை வச்சுருக்காங்க. ஆனால் இது நடைமுறையில் இது ஒத்து வருமானா இது ஒத்தே வராது. எப்போ 16 நாளில் காரியம் முடிஞ்சதோ அன்னையோட எல்லா விதமான அடைப்புமே முடிஞ்சு போச்சு. இது யாருக்காக வச்சுருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு பிழப்பாக நடத்துகிற அந்த ஐயருங்களுக்கு வேணால் அது யூஸ் ஆகும். சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு அது ஏதாவது யூஸ் ஆகுமானா அதுக்கான எந்த வாய்ப்பும் கிடையாது. அது வந்து ஒரு வீணான செயல் தான். சரிங்களா? இப்போ நீங்களே கூட பார்த்துருப்பீங்க. இப்போ 60 நாள் வந்து தினமும் ஃபோட்டோக்கு முன்னாடி விளக்கு ஏற்றணும், யார் கொல்லி போட்டாங்களோ அவங்க வந்து விளக்கு ஏற்றிடணுங்க, 60 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்வாங்க யாரையோ கொல்லி போட்டவங்க. ஏன்னா அதுதான் அவங்கள நம்பி தான் ஏங்கி ஏங்கி வருமா அந்த ஆத்மா. இவங்க நமக்கு கரெக்டாக பண்ணுறாங்களா அப்படின்னு பார்த்துட்டு இவங்க கரெக்டாக பண்ணாதான் அவங்க மேலேருந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு இவங்களோட நம்பிக்கை. அதனால அதை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க ஐயருங்க வந்துட்டு 60 நாள் வரைக்கும் உனக்குலாம் வேலை நிறைய இருக்குது, 60 நாள்லாம் டெய்லி வேலை முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, 60 கற்பூரம் துண்டு கற்பூரம் வாங்கி மொத்தமாக யாகத்தில் கொண்டு போட்டுட்டு 60 நாள் கணக்கு வந்துடும். அப்போது ஒன்று அவனை வயிற்று பழப்புக்காக அவன் மாற்றிடறான். சம்பிரதாயமாக பண்ணுறதில்ல, அவன் வயிற்று பழப்புக்காக சம்பிரதாயத்தை எப்படி வேணா வாங்குறான். ஆக காசு வந்தால் போதும். சரிங்களா? ஆக இதெல்லாம் யாருக்கு உதவும் அப்படின்னா இந்த வயிற்று பொழப்பு நடத்தினருக்குன்னு உதவும். இதை நம்பி செத்தவங்க வீட்டில் இன்னும் செலவு பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
காரியம் முடிஞ்சால் எல்லா விதமான அடைப்பும் முடிஞ்சு போச்சு. சரிங்களா?
அப்போ கோயிலுக்கு ஒரு வருஷத்துக்கு கோயிலுக்கு போகக்கூடாதுன்றாங்கய்யா.
ஆமாம், கோயிலுக்கு போகக்கூடாதுன்னுவாங்க, மலை ஏறக்கூடாதுன்னுவாங்க, தேங்காய் உடையக்கூடாதுன்னாங்க.
அதில் தேங்காய் உடையக்கூடாதும்பாங்க,
ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எப்போ ஒரு மனுஷன் செத்த உடனே நடு வீட்டில் தேங்காய் அவர் மட்டும் தலைக்கு நேராகவே தேங்காய் வச்சிடறாங்க.
உடைச்சிடுறாங்க.
தேங்காய் வச்சோன்னே அது வந்து புண்ணியமாகி போச்சு.
ம் ம்.
அன்றைக்கே நீ எல்லா விதமான நல்லதும் செய்யலான்றதுக்கு அடையாளமாக தான் எதை காமாட்சி விளக்கு தானே எடுத்து வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
தலைமோட்டில் தேங்காய் தானே வைக்கிறோம், வாழைப்பழம் எல்லாமே சாமிக்கு என்னென்ன பண்ணுவோமோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம செத்தவங்களுக்கும் பண்ணுறோம்.
ம்
அப்போ செத்தவனை இறைவனுக்கு சமமாக நம்ம மாற்றி வைக்கிறது தான் நம்மளோட பழக்கமே.
ம்
ஆனால் அந்த ஒரு நாளோட அதை மறந்துட்டு திரும்ப அவன் சாதாரண மனுஷன் மாதிரி தீட்டு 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 தீட்டுன்னு போயிடுறோம். இங்கே தீட்டுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சாமி.
ம்
எல்லாரும் உயிராக இருக்கிற மொத்தம் தான் தீட்டே தவிர செத்து போகணும்னு தீட்டே கிடையாது.
ம். இப்போ அதாங்க, இப்போ அடப்புன்னா இப்போ வந்து ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சது தானே கணக்கு வைப்பாங்க.
ம் ஆமாம், செத்த நாள்ல தான் கணக்கு.
செத்ததுலேருந்து ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சது கணக்கு.
ஆமாம்,
ஆனால் ஒரு சில ஆள்லாம் கர்மா இருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க,
அது அவங்கவுங்க வசதிக்கு சொல்லுவாங்க, வசதிக்கு சொல்லுவாங்க.
வசதிக்கு ஏற்றாப்புல சொல்லிக்கிறது
ஆனால் உண்மை என்னன்னா அந்த உடம்பை விட்டு என்னைக்கு உயிர் பிரியுதோ அன்னையிலேருந்து தான் அதுக்கு எல்லாமே அதுலேருந்து தான் கணக்கு வரும்.
அந்த கணக்கு வரும்.
அந்த நாளை பார்த்து தான் கணக்கு வைப்பாங்க.
ஆமாங்க ஆமாம்.
புரியுதுங்களா?
கர்மா அந்த அந்த இறந்த நாள்லேருந்து கர்மாதி கணக்கு வைக்கிறாங்க.
ஆமாம், எல்லாமே ஒரு வருஷம்னா கூட அந்த நாள் தான் கணக்கே தவிர வேறு எதுவுமே நட்சத்திரம்லாம் பார்க்க மாட்டாங்க.
அதைத்தான் நானும் கேட்டேன். நீங்கள் இறந்தவுடனே இறந்த நாள் கணக்கு வச்சிட்டீங்க, இறந்தது அன்னைக்கு 12ஆம் தேதி இறந்தாருன்னு கணக்கு வைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்புறம் உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் இறந்துட்டான்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ அன்னைக்கு தானே கணக்கு வரும், தீட்டு கணக்கு வரும், அடப்பு கணக்கு வரும்.
அதுதான் அதுதான்.
நீங்கள் ஏன் மாற்றி சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு விளக்கம் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அது புரியலன்னு தான் உங்கள்கிட்ட கேட்டேங்க.
அது வந்து அவங்க வயிற்று பொழப்புக்காக மாற்றுவாங்க சாமி.
ம்
ஆனால் நமக்கு அது வேண்டாம், வேலை அது வேண்டாம். ஆனால் அதை தான் சொல்கிறேன். இன்னும் கூட கேட்டோம்னா இன்னும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு அது கூட கிடையாது.
ம்
அதுதான் பெரியவங்க சொல்கிறாங்க, நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை.
ம் ம்.
இப்போ இதை கேட்டவொன்னே என்ன தெரியுது?
தெரியல ஒன்றும்.
நாளும் கோளும் நலிந்தோர்க்கு இல்லை. நலிந்தோர்னா என்னது?
யார்?
வழக்கமாக நம்ம மேலோட்டமாக சொல்லணும்னா ஏழைங்களுக்கு இல்லைப்பா.
ஓ,
பணக்காரனுக்கு வந்து 4 நட்சத்திரம்லாம் பணக்காரன் பார்க்கலாம், அவன் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணலாம்.
பார்க்கலாம், ஆமாம்,
ஆனால் ஏழை என்ன பண்ணுவான்? அவனுக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ, அவனுக்கு காசு எப்போ கிடைக்குதோ அப்போ தான் அதை பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அப்போ அவன் போய் 4 நட்சத்திரம் பார்க்க முடியாதுன்னு இது பொதுவாக சொல்கிறாங்க.
ம் ம்.
ஆனால் உண்மை வந்து அப்படி கிடையாது. 4 நட்சத்திரம் யாருக்கு? நலிந்தோருக்கு. யார் நலிந்தோர்? என்ன யாருன்னா இந்த கர்மாவெல்லாம் யார் அழிச்சானோ அவன் தான் நலிந்தோர்.
நல்ல
மற்றவெல்லாம் கர்மாவை சொத்து சுகம் மாதிரி கட்டி வச்சுன்னுக்கிறான் முதுகுல.
காட்டு.
அவன் வந்து 4 நட்சத்திரம் பார்க்கணும். நாமெல்லாம் இப்போ நம்மளே இறந்துடுறாங்க. நம்ம இப்போ நம்மளே கூட போயிட்டோன்னு வச்சுக்கேன், நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, எந்த விதமான தீட்டம் கிடையாது.
ம்
ஏன்னா நம்ம கர்மாவே அங்கே இல்லை.
ம்.
ஏன்னா கர்மாவை அழிச்சிடுறோம். நெருப்பில் போட்டு யாகத்தில் எப்படி பண்ணுறோமோ அதே விஷயத்த நம்ம யோகத்தின் மூலயமா அந்த கர்மாவை அழிக்கிறோம்.
அப்போ நமக்கும் எந்த தீட்டம் கிடையாது, நாமளும் ஒரு பரிசுத்தமான ஆளாக தான் இருப்போம்.
இதில் இன்னொரு டவுட் வந்துருச்சா.
ம்
இப்போ ஒரு அப்பா அம்மா இருக்காங்க, ஒரு 5 பிள்ளை பெற்றுறாங்க, 4 பிள்ளை பெற்றுறாங்க, 3 பிள்ளை பெற்றுறாங்க, பசங்க 3 இப்படி வந்துடுது.
ம் ஆமாம். ஆ
வந்தவொடனே அம்மா வந்து ஒரு கட்டத்தில் நல்லா இருக்காங்க, திருப்பி ஒரு படுத்த படுக்க வந்தோடனே இதில் பாகப்பிரிவினே வருதுங்க. நீ ஒரு மாதம் பாரு, நான் ஒரு மாதம் பார்க்குறேன், நீ ஒரு மாதம் பாரு, என்னால் பார்க்க முடியாது, நீயே பாரு.
ம் ம்
அதாவது அவங்க அவனுக்காண்டி அவளை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அவனை இவ்வளவுக்கு உருவாக்கி அவனுக்கு கல்யாணம் பண்ணி அவனுக்கு சொத்து சோகெல்லாம் தனித்தனியாக எழுதி வச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் தாய் அம்மா வந்தாலும் அப்பா வந்தாலும் உடம்பு செல்லவனை பார்க்கறதுக்கு பிரிவினையை பார்த்தா இது 3 பிள்ளைக்கு ஒன்றாவே பாவம் வந்து சேருமாயா?
நரகத்துக்கு போவாங்க சாமி.
ஆ
அதாவது அந்த அப்பா அம்மா என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து அது.
ஆ
சொத்து, அது சொத்துன்னா வெறும் வீடு மனை மட்டும் சொத்து கிடையாது.
ம்
அவங்க போட்ட சாப்பாடு தான் உன்னோட உடம்பு.
உடம்பு.
அப்போ உன் உடம்பே அவங்களோட சொத்து தான், புரியுதுங்களா?
ஆமாம். ஆ ஆ ஆ
அப்போது அதுதான் அது மிகப்பெரிய சொத்து.
ம்
ஆனால் எந்த சொத்து அவங்கள காப்பாற்றணுமோ அது காப்பாற்றாமல் போகுது.
போகுது.
அதனால் வந்து இது பிள்ளைங்களா பிறந்தா அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியது அவங்க அவங்களோட கடமை.
ஓ ம்
அது நல்லவங்களா அப்பா அம்மா எப்படி ஒன்றா இருந்திருக்கலாம்.
ம்
ஆனால் புள்ள எப்படின்றத தான் இங்கே கணக்கே தவிர, அப்பா அம்மா வந்து இப்போ இவங்கள வயசாகி போச்சுங்க, இவங்களால நம்மளை காப்பாற்ற முடியாது, நான் நிறைய வேலைக்கெல்லாம் போக வேண்டியது, இவங்க வீட்லேயே இல்லை அப்படிலாம் கணக்காட்டி அவங்கள தட்டி கழிச்சோம்னா நாம் போகக்கூடிய இடம் எதுனா நரகத்துக்கு தான் போவோம்.
கணக்கு. ம் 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 ம்
அது எத்தனை புள்ள பெற்றாங்களோ அத்தனை பிள்ளைக்கும் அந்த பாவமானது போய் சேரும்.
ம்
ஏன்னா அவங்களோட அவங்களோட உயிரோட அணுக்கள் தான் அங்கே இருக்குது.
ம்
அப்போ இதோட வேதனை ஃபுல்லாகவே அவங்கள போய் சேரும்.
ம்
இந்த காப்பாற்றாமல் கை விட்டுட்டாங்கன்னா அந்த எத்தனை புள்ள பெற்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இவங்கள இந்த வேதனை, இந்த பெற்றவங்க அனுபவிக்கக்கூடிய வேதனை அது பாவமாக மாறி அவங்க தலைமுறைக்கும் அது போகும்.
ம்
நாளைக்கு அவங்களோட கடைசி காலமும் இந்த நிலையை கொண்டு போய் நிறுத்திடும்.
நிறுத்திடும்.
இதை விட மோசமான நிலையில கொண்டு போய் நிறுத்திடும். அப்போ வாழக்கூடியவங்க நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு வரும்ன்றத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
புரியுதுங்களா? ஆனால் நாம் வந்து நம்ம அப்பா அம்மா கை விட்டுடுவோம். அப்போ மருமகளாம் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மாவை நல்லா சேஃப்டியாக பண்ணுவாங்க.
ஆமாம்.
வந்தாங்கன்னா கவனிக்கிறதுனோ விருந்துனோ தடபுடலாக தடபுடலாக பண்ணுவாங்க.
ம்
ஆனால் வீட்டுக்காரோட அப்பா அம்மா வந்தாங்கன்னா ஏதோ தண்ணி சோறு தான் அவங்க சாப்பிட்டுக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்தாலும் அதுதான் போடுவாங்க ரசத்தை. ஏன்னா மறுநாள் அப்போ தான் கிளம்புவாங்க, ரசம்லாம் போட்டால் தான்.
கிளம்பாங்க.
நல்லா கறி மீன் போட்டோம்னா இங்கேருந்து நவர மாட்டாங்கன்னு எவ்வளோ சீக்கிரம் இப்போ அனுப்ப முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அனுப்பலாம் அப்படின்றது தான் காரணம்.
ம் இப்போ இந்த மருமகன் எடுத்தோன்னா இன்னொரு டவுட்டியா, இப்போ இந்த அப்பா அம்மா பார்க்குற பிரச்சனையிலேவும் மருமகளும் ஒரு சில காரணம் இருக்கு.
ம் ம்
அதாவது நல்ல மருமகளும் இருக்காங்க, நான் குறையெல்லாம் சொல்ல, நான் என்னால் பார்க்க முடியுதுங்க, என்னால் முடியலை, இது உங்கள் தம்பி வீட்டில் ஒரு மாதம் இருக்கட்டும் அப்படின்னு மருமகள் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இல்லடி அவன் வீட்டில் இருக்கு, நான் பெத்த அம்மா தானே இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. அப்போ வீட்டுக்காரும் பார்க்க முடியல, அவர் பார்க்கணும் என்ன இருக்குது, அவருக்கு சம்பாதிக்க ஒரு கடமைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் மருமக வந்து முடியலை. அப்போ இன்னொரு மறு வீட்டு போனேன், அங்கே அந்த வீட்டுக்கு போனோன்னு தான் இப்போ பிரச்சனை உருவாகுது.
ம்
இப்போ இப்படியே பாருங்கள், இந்த ஒரு மாதம் அந்த ஒரு மாதம் போய் இவங்க வந்து முன் ஜென்மத்தில் பெரிய பாவம் செஞ்சுருப்பாங்களா இந்த கர்ம அனுபவிக்கிறதுக்கு.
இங்கே இருக்க முடியாம, அந்த வீட்லயும் இருக்க முடியாம, அந்த வீட்டுக்கும் போய் பிரயோஜனம் இல்லாம, எந்த மேனும் பார்க்காம அப்படியே சுத்திக்கிட்டே இருக்காங்களா?
ம்.
இது உங்களுக்கு வந்து பெரிய பாவம்.
அதாவது அவங்க வந்து எந்த பாவம் செஞ்சு இதை அனுபவிச்சாங்களோ நம்ம அப்படி யோசிக்கக்கூடாது.
ம் ம்
அப்படி யோசனை பண்ணோம்னா இதை அவங்க செஞ்ச பாவம் அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு போயினே இருக்கலாம்.
ம்
அது அப்படி யோசிக்க இந்த விஷயத்தில் இங்கே கர்மாக்கே வேலை கிடையாது.
ம் வணக்கம்.
பெற்றவங்களை காப்பாற்ற வேண்டிய கர்மா யாருக்குன்னா பிள்ளைங்களுக்கு இருக்குது, பிள்ளைங்களுக்கு இருக்குது.
இருக்கு. ம்
அவங்க வீட்டுக்காரனோட அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியது மருமக கையில் இருக்குது, பையில் இருக்குது.
கையில் இருக்கு. ம்
அதே நேரத்தில் இங்கே மாமியாரும் அவளை தான் பொண்ணாக நினைக்கணும்.
வணக்கம்.
மருமகளா பொண்ணு மாமியாரும் நினைக்கக்கூடாது, மாமியார் இன்னொரு பொண்ணாக மருமகளாக நினைக்கக்கூடாது. அம்மா பொண்ணு இன்னொரு பிறந்த வீட்டில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இந்த வீடும் இங்கே வந்துக்கிறவங்க இங்கே யார் வீட்டுக்கு வந்தோமோ அவங்க தான் இனிமேல் நம்ம அம்மா, அவங்க தான் நம்ம அப்பா அப்படின்னு மருமகன் நினச்சா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் சாமி.
ம் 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 ம்
எந்த பாவமும் அந்த குடும்பத்தை நெருங்கவே நெருங்காது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இங்கே எல்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னா, தான் அம்மா அப்பா நல்லா இருக்கணும் எல்லா மருமகளும் நினைக்கிறதுனால எல்லா அம்மா அப்பாவும் கஷ்டப்பட்டுனே இருக்கிறாங்க.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போ இந்த பாவம் முக்கால்வாசி யாருக்காக போகணும்னா பெண் தலைமையில் தான் வெடியும். ஆம்பளை வந்து வீட்டிலே இருக்கிறதில்ல, வெளியே வேலைக்கு போகிறாங்க, காலைல போனாங்கன்னா நைட்டு தான் வருவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற மருமக தான் இவங்க எல்லாரையும் அரவணைச்சு போகணும். அவங்க ஒரு ஆளை பெரியவங்கன்றதுனால அவங்க ஏதாவது நல்ல முறையில் நடக்காமல் இருந்தால் கூட அவங்க உடம்பு சுகவீனமாக நல்லா இருக்கிறவங்கள போய் யாரும் தத்த மாட்டாங்க பெரும்பாலும்.
ஆமாம்,
இவங்களுக்கு உடம்பு முடியல, ஐயோ இவங்களை வச்சு நம்ம காப்பாற்ற முடியாதுன்னும் போது தான் நீங்கள் இருக்காத அவங்க வீட்டுக்கு போ, அவங்க வீட்டுக்கு போன்னு சொல்கிற ஆளெல்லாம் யாருன்னா யாராவது உடம்பு முடியாத இருக்கிறனால தான். அப்போது உடம்பு முடியாதவங்கள தான் கட்டி காப்பாற்றணுன்றது ஒரு இது. இல்லைன்னா இந்த நிலை இதை விட மோசமான நிலை யார் பண்ணலையோ அவங்க தலைமையில் வந்து விடியும், தலைமையில் வந்து விடியும்,
தலைமை. அப்போ மாமியாரை ஒழுங்காக பார்க்கலாட்டியும் அந்த இது வந்து மருமகளுக்கு வரும்.
கண்டிப்பாக நடக்கும். அதை நம்ம காலந்தோறும் வரலாறுல படிச்சுன்னு தான் இருக்கிறோம்.
ம் ம்
ஒவ்வொரு குடும்பத்தையும் அது நடந்து தான் இருக்குது. ஆனால் திருத்தத்துக்கு வழியே தெரியலங்க.
ம் ம்
புரியுதுங்களா? அப்போ இந்த தவறுகள் இனி நம்ம வாழ்க்கையில் நாம் வயசான காலத்தில் நல்லபடியாக நடக்கணும், உக்காரணும் பட்டுன்னு சாகணும் அப்படின்னு யாருக்குன்னா அது ஆசை இருந்ததுன்னா அவங்க முன்னோர்களை, அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களை முதல்ல நல்லபடியாக பார்த்துங்க.
பார்த்து.
அப்படி பார்த்துக்கினாங்கன்னா இவங்களோட மரணம் நல்லபடியாக நடக்கும். இல்லைன்னா இவங்களோட மரணம் அதை விட கொடுமையாக இருக்கும். இவங்களோட வயசுல இருக்கிற திமிரில், காசு இருக்கின்ற ஆணவத்தில் இவங்க எப்படி வேணால் வாழலாம், எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு நினச்சா ஆனதுனா பண்ணாங்கன்னா அதுக்கான விலை பெரிய விலை கொடுக்க வேண்டியது வரும். அப்போ நம்ம கண்ணில் தண்ணி தான் வரும். அதை துடைக்கிறதுக்கு கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால் வாழக்கூடியவங்க அந்த சின்னஞ்சிறு வயசில் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? நேற்று அவங்களுக்கு இன்றைக்கி அவங்களுக்கு நடக்குதுன்னா நாளைக்கு இதெல்லாம் நமக்கும் நடக்கும்ன்ற உண்மை புரிஞ்சால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியே வந்துடலாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி ஆத்ம.
நன்றி சாமி, நன்றி சாமி.